குட்டிக்கு வந்து அதான் சொல்றேன், 1000 ரூபா 1500 ரூபா கிடைக்கும்ண்ணே ஒரு குட்டிக்கு.
ம்.
நம்ம கொடுக்குற டயத்துல வந்து நம்ம போடுற தீவனத்துக்கு வந்து 4 கிலோவுக்கு மேலே ஏறினாலே நல்லது.
ம். ஏன்னா செம்மறி வந்து
4 கிலோலேருந்து 6 கிலோ ஏறணும். அப்படி இப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா வந்துடும். இந்த குட்டி இந்த 3 மாசம் நம்ம வளர்த்து விற்கல 1 லட்ச ரூபா செலவு வரும். பசுந்தீவனம் போடுறது கிடையாது. நம்ம மேக்சிமம் வந்து காய வச்சது தான் போடுறோம். பச்சையாவே இது போடுறது இல்லை. பசுந்தீவனத்துக்கு போடுறாங்களா பச்சை, அந்த பச்சையை வந்து நம்ம காய வச்சு போடுறோம்.
ஆமா.
பட் யூடியூப் சேனல்லாம் பார்த்துருப்பீங்க, மாசம் 2 லட்ச ரூபா 3 லட்ச ரூபா சம்பளம் பார்க்குறேன் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி டக்குன்னு ஒரு ஆள் போட்டா போட்டு இவ்வளோ படிச்சிருக்காரு அவ்வளோ படிச்சிருக்காருன்னு சொல்லி வந்துடும்.
ம், ம். ஆமா. அப்படிதான் சொல்றாங்க. <laughs> ஆ. ம், ம்.
செம்பரி ஆடுன்னு கிடையாது, வெள்ளாடு எதா இருந்தாலுமே இன்னைக்கு தங்கமா இருந்தான்.
ம். தமிழர் நிலம் நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம கோயில்பட்டி பகுதியில் ஒரு ஆட்டு பண்ணைக்கு தான் வந்திருக்கிறோம். செம்மறி ஆடுல பொட்டாடுகளாக தேர்ந்தெடுத்து வளர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அது ஒரு 4 வருஷமா செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த ஆட்டு பண்ணை தொழிலை எப்படி நடத்துறாங்க, அதில் என்னென்ன ஏற்ற இறக்கங்கள் இருக்கு, ஏன் அந்த ஆட்டுப்பண்ணை தொழிலை தேர்ந்தெடுத்தாங்க அப்படிங்கிறத பற்றி கேட்க போகிறோம். ஒவ்வொரு படித்த இளைஞர்களும் வந்து இந்த வேலையை தான் செய்யணும், இந்த வேலையை செய்யக்கூடாது அப்படிங்கிறது இல்லை. எந்த தொழிலும் இழிவல்ல, எந்த தொழிலும் செய்யாமல் இருப்பதே இழிவு அப்படின்னு ஒரு அறிஞர் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி எந்த தொழிலும் நம்ம செய்யலாம், அதை நம்ம எப்படி செய்கிறோம் அப்படிங்கிறது தான் முக்கியம். அந்த மாதிரி ஒரு படித்து இந்த தொழில் செஞ்சு சாதித்த ஒரு இளைஞரை தான் பார்க்க வந்திருக்கோம். அவங்ககிட்ட அந்த தொழிலை எப்படி செஞ்சாங்க, எப்படி அந்த தொழிலில் ஏற்ற இறக்கங்களை சந்தித்து இன்னைக்கு இந்த லெவலுக்கு வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறதான் கேட்க போகிறோம். வாங்க கேட்கலாம். அண்ணா வணக்கண்ணே.
என்ன வணக்கம்ண்ணே.
அண்ணா, உங்கள் பேர், இந்த இடத்தோட முகவரி சொல்லுங்கண்ணே.
அண்ணா என்னோட பேர் வந்து கே கண்ணண்ணே.
சரி.
இந்த இடத்தோட முகவரி என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் கோயில்பட்டி.
ஆ
கோயில்பட்டியில் வந்து மந்தித்தோப்பு கிராமம்.
சரி.
சரிங்களா?
இப்போ நம்ம பண்ணையை பார்த்தேன், எல்லாமே செம்மறி குட்டிகளாக வளர்த்துக்கிட்டு இருக்கிறீங்க.
சரி,
செம்மறியில் பொட்டு கிடாய்களாக வளர்த்துக்கிட்டு இருக்கிறீங்க.
ஆமாங்கண்ணே.
இது எவ்வளவு கிடாய்கள் இப்போ இருக்கு?
இப்பட்ட நம்ம செம்பரி எவ்வளோ இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மொத்தம் இருக்கிற வந்து 70 குட்டி இருக்குண்ணே.
சரி.
70 குட்டியில் வந்து 65 குட்டி வந்து கடா குட்டி, 5 குட்டி வந்து பொட்டை குட்டி இருக்கு.
ம். சரிண்ணே. இதெல்லாம் எப்போ இருந்து ஸ்டார்ட் பண்ணுறீங்கண்ணே? இந்த
இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணி இந்த குட்டி பேஜ் வந்து எனக்கு 3வது பேஜ்ண்ணே.
ம்.
சரிங்களா? இதுக்கு முன்னாடி வந்து வெள்ளாடு வளர்த்தேன்.
ம்.
தீபாவளிக்கு வெள்ளாடு சேல்ஸ் பண்ணோம்.
ம்.
அதுக்கு முந்தின பேஜ் தான் ஸ்டார்டிங் பண்ணது. நான் ஸ்டார்டிங் பண்ணையில மொத மொத வாங்கின குட்டின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 10 குட்டி வாங்கினேன்.
சரி. சரி.
அந்த 10 குட்டி வளர்த்துக்கிட்டு இருக்கையில மறுபடியும் வந்து ஒரு 20 குட்டி வாங்கினேன்.
ம்.
வாங்கி மொதல் பேஜ் 30 குட்டி வளர்த்து விற்றேன் நான்.
சரி.
வளர்த்து விற்றதுக்கப்புறம் அடுத்து தீபாவளி டயத்தில் வந்தோடனே எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, இப்போ தீபாவளி மழை நேரம், அதனால வெள்ளாடு வாங்கி வளர்த்தீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கும் அப்படின்றோடனே வெள்ளாடு வாங்கி வளர்த்தோம்.
ம். ம். ம்.
செம்பரி வெள்ளாடு ரெண்டுமே வளர்த்து பார்த்தாச்சு.
ம்.
வளர்த்து பார்த்ததுல நமக்கு பெஸ்ட்டாக தெரிஞ்சது செம்பரி.
செம்மறி
அதனால வந்து நம்ம செம்பரியை அடுத்து வளர்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம வாங்கியிருக்க வந்து மொதல் பேஜை காட்டி இப்போ வந்து ரெண்டாவது வந்து 70 வளர்த்துக்கிட்டு இருக்கோம் டபுளாக.
70 குட்டிகள் நம்மகிட்ட இப்போ இருக்கு.
இப்போ 70 குட்டிகள் இருக்கு நம்மகிட்ட.
சரிண்ணே. இதெல்லாம் எத்தனை மாதம் குட்டிகளாக வாங்குறீங்க, எங்கே வாங்குறீங்க?
இது பூரா வாங்கினது வந்து நம்ம எட்டயபுரம் சந்தைக்கு போகலான்னு சொல்லி தான் போனோம். அதுக்குன்னே வந்து நம்மகிட்ட குட்டி மொதல் பேஜ் வாங்கிட்டு போனாங்கல்ல, அவர் வந்து காமநாயக்கன்பட்டியில் வந்து மைக்கேல்னு சொல்லி வியாபாரி.
ம். ம்.
அவர்கிட்ட ஃபோன் அடித்து கேட்டோம். அவர்கிட்ட குட்டி இருக்குன்றாரு. போய் பார்த்தோம், நமக்கு பிடிச்சிச்சு, வாங்கிட்டோம் அவர்கிட்டயே.
ம். உங்களை பற்றி ஒரு சின்ன அறிமுகம் கொடுத்துக்கோங்களேன்.
ம் சரிண்ணே, கண்டிப்பாக.
என்ன படிச்சிருக்கிறீங்க, எவ்வளவு நாளாக இந்த தொழிலில் இருக்கிறீங்க.
ம் ம்
என்னென்ன வேலை பார்த்துட்டு இந்த தொழிலில் உள்ள வந்தீங்க, ஏன் இந்த தொழிலை தேர்ந்தெடுத்தீங்க?
ம் சரிண்ணே.
அதான் சொல்லுங்க.
அதாவது நான் படித்தது வந்து டிப்ளமோ EEE படித்தேனே.
சரி.
படிச்சுட்டு அதுக்கப்புறம் எலக்ட்ரிஷியன் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
ம்
அதுக்கப்புறம் இபி ஆஃபீஸில் வந்து டெம்பரவரியாக வேலைக்கு போனேன்.
ம் ம்
ஒரு 7-8 வருஷம் அங்கே பார்த்தேன். அதுக்கப்புறம் வந்து எக்ஸாம் மூலியமாக தான் இப்போ அடுத்த ஆள் எடுப்போம், டெம்பரவரியாக பார்த்தவங்களை எடுக்க மாட்டோம் அப்படின்ற சுச்சுவேஷனுக்கு அப்புறம் மதுரையில் வந்து ஆட்டோ ஓட்டினேன்.
ம்.
கொஞ்ச நாள் ஆட்டோ ஓட்டுவோன்னு.
அப்போ எல்லா தொழிலும்.
அது ஆட்டோ ஓட்டையில் மறுபடியும் இந்த சண்டை கடையும் ஜல்லிக்கட்டு மாடு இருந்துச்சு.
ம்
இந்த ஆடு வேஸ்ட் ஆகிறத மாட்டுக்கு போடுவோம்னு சொல்லி மாடை வாங்கணும், மாடு வேஸ்ட் ஆகிறத ஆட்டுக்கு போடுவோம்னு சொல்லி ஆடை வாங்கணும்.
ம்
அந்த மாதிரி அப்படியே ஓடிக்கிட்டே இருந்தது.
ம்.
சரி பெருசாக ரெடி பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி கொண்டு வந்தாச்சு. ம்
சரி, இப்போ பிஸ்னஸ் ரீதியாக நீங்கள் இந்த தொழிலை தேர்ந்தெடுத்துட்டீங்க.
ம்
இப்போ நம்ம ஒரு குட்டி ரெண்டு குட்டி வாங்கி வளர்த்த அனுபவம் வேற, தொழில் முறையாக உள்ள வர்றது வேற.
ம் கண்டிப்பா.
இந்த தொழில் முறையாக உள்ள வர்றச்சுல எத்தனை குட்டிகள்ல இருந்து ஆரம்பிச்சீங்க?
தொழில் முறையா உள்ள உள்ள வரையில வந்து கரெக்டாக அந்த வாங்கினதுன்னு சொல்லி என்கிட்ட இன்வெஸ்ட்மெண்ட் வந்து அப்பா வந்து 1 லட்ச ரூபா கொடுத்தாங்க. 1 லட்ச ரூபாய்க்கு நான் சந்தையில போய் வாங்கின குட்டி 70,000 ரூபாய்க்கு 10 குட்டி வாங்கினேன்.
ம் ம்
10 குட்டி வாங்கிட்டு வந்தேன். என் கையில மிச்சம் 30,000 ரூபா இருந்துச்சு. நான் 30,000 ரூபா இருக்கிறது தெரியாம மறுபடியும் மேற்கொண்டு வந்து குட்டி வாங்கிட்டேன்.
ம் ம்
வாங்கினோடனே அதுக்கப்புறம் இற போடுறதுக்கு 3 மாசத்துக்கு கையில காசு இருக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அப்பாட்ட காசு வாங்கி மறுபடியும் வாங்கினோம்.
ம்
கரெக்டாக அந்த மொதல் பேஜ் இருக்கையில 10 குட்டி, மறு வாரத்துல 20 குட்டி வாங்கினேன். கரெக்டாக 30 குட்டி இருந்துச்சு.
ம்
30 குட்டி வளர்த்து ஓரளவுக்கு வந்து கை நட்டம் இல்லாத அளவுக்கு மாதம் கணக்கு பண்ணி பார்த்ததுல ஆவரேஜாக எனக்கு 3 மாசத்துல 17,000 ரூபா சம்திங் இருந்துச்சு மொதல் பேஜில்.
ம் ம்.
அப்போ வந்து அதான் நமக்கு அனுபவம் புதுசு அப்படின்னு சொல்லி கிடைக்குது கண்டிப்பா.
சரி, அப்போ ஏதோ ஒன்று கிடைக்குது இந்த ஆடு வளர்ப்பு தொழில், ஏதோ ஒன்று கிடைக்கு அப்படிங்கிறத அசியூம் பண்ணிக்கிட்டீங்க.
ம் ஆமாம். ம் ம் அது வந்து என்னன்னா புதுசா நம்ம அந்த பண்ண அப்படின்னு இருக்கையில வந்து நம்மள மாதிரி பண்ண வச்சிருக்கவங்ககிட்ட ஒவ்வொரு ஆள்கிட்டையும் கேட்ட அனுபவத்துல வந்து ஒவ்வொரு ஆளா சொல்றது பூரா வந்து நம்ம இறக்கி வந்து தீவனம் வாங்கி போட்டுட்டோம்.
ம் ம்
போடையில வந்து எனக்கு செலவு வந்து ரொம்ப டபுள் ஆயிடுச்சு.
ம் ம்.
அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் அந்த ரெண்டாவது பேஜில் வந்து தெளிவு நமக்கு கிடைச்சிச்சு.
சரி,
அதாவது பண்ண செலவு வந்து எப்படி குறைச்சு நம்ம லாபம் பார்க்கலாம் அப்படின்ற ஒரு சின்ன மெயின் அதை சொல்லி கொடுத்தாப்புல.
மெயின் வந்து அதான். ம். எல்லாரும் பொதுவாகவே ஆடு வளர்ப்பு அப்படிங்கிறது மேய்ச்சல் முறை தான்.
ம்
நீங்கள் ஏன் மேய்ச்சல் முறையை தேர்ந்தெடுக்காம இப்படி பண்ணை முறையை தேர்ந்தெடுத்தீங்க?
ஆனால் பண்ண முறை எப்படின்னு சொல்லிங்கன்னா மேய்ச்சல் முறை மேய்ச்சல் செலவு வந்து ரொம்ப குறைச்சிடலாம்னே.
செலவை ரொம்ப ரொம்ப குறைச்சிடலாம் மேய்ச்சல் முறையில். ம்.
மேய்ச்சல்ல செலவு குறைக்கிறதுக்கு வந்து ஒரு வருஷம் ஆகும் குட்டி நம்ம எடுத்து விற்கிறதுக்கு.
ஓ, அந்த வெயிட் கெயின் ஆகுறதுக்கு ஒரு வருஷம் ஆயிருமா?
வெயிட் அதாவது இன்னைக்கு காலையில வந்து குட்டி ஒரு நாளைக்கு பத்துறோம்னா 7 கிலோமீட்டருக்காவது பத்தணும் இன்னைக்கு உள்ள சுச்சுவேஷனுக்கு. அப் அண்ட் டவுன் போயில ஒரு 3 கிலோமீட்டர் பத்திட்டு போனா வரையில ஒரு 3 கிலோமீட்டர் பத்திட்டு போனா தான் குட்டிக்கு வந்து ஃபுல்லா வயிறு எடுக்கும்.
ஆ, ஆமாம்.
நம்ம பத்திட்டு கொண்டு போறதுல வெறும் பச்சையை தான் தின்ட்டு வரோம். என்ன வயிறு எடுத்தாலும் குட்டியோட வெயிட் வந்து ஏறாது. இதே நம்ம கெட்டி போட்டுட்டா நம்ம நாத்தை வந்து அறுத்து கொண்டு வந்து போட்டோம்னா இருந்த இடத்துல சாப்பிட்டு நம்மளுமே வந்து இப்போ என்னன்னா அதுக்கான பச்சைகள் தேவையான தீவனம் தான் போடுறோம்.
ம் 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 ம்
எக்ஸ்ட்ரா வந்து நம்ம வேற தீவனம் கலப்பு தீவனம் இந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லாத அதுக்கு ஆரோக்கியமான தீவனம் இருக்குல்ல, அந்த ஆரோக்கியமான தீவனம் போடுறோம்.
ம்
அதை சாப்பிட்டுட்டு அதே அந்த இடத்துல இருக்கிறனால ஓரளவுக்கு வந்து வெயிட் போட்டுரும்.
ம்.
நம்ம 3 மாசத்துல கொடுத்துடலாம்.
ஏன் வந்து வெள்ளாடை நீங்கள் வந்து தேர்ந்தெடுக்கல? ஏன்னா பெரும்பாலும் வெள்ளாட்டு கடாய்கள் வந்து நல்ல மார்க்கெட்டிங் இருக்கு.
கண்டிப்பா.
ஏன் அதை தேர்ந்தெடுக்காம இதை தேர்ந்தெடுத்தீங்க?
வெள்ளாட்டு கடாய்களுக்கு வந்து என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மேக்சிமம் நம்ம வாங்கிட்டு வர குட்டியுமே வந்து ஒரு 4 மாசம் குட்டி வாங்கிட்டு வரணும்.
ம் ம் ம்.
வாங்கிட்டு வந்து அதை வளர்க்குறோம்னு வச்சுக்கோங்களேன். வளர்க்குறது குறைஞ்சது 6 மாசம், 4 மாசத்துக்கு மேல 5 மாசம் 6 மாசம் வளர்த்தாதான் விற்க முடியும்.
ஓ, 6 மாசம் வளர்க்கணும்.
6 மாசம் வளர்த்து வித்தாதான் வந்து அதுல லாபம் கிடைக்கும்.
வாங்கிட்டு வர்ற குட்டியை 6 மாசம்.
வெள்ளாடு வந்து இப்ப வாங்கிட்டு வந்து நம்ம வளர்க்குறோம்ல, வளர்க்கையில வந்து இந்த செம்பரி ஆடு 3 மாசம் வளர்க்கறதுக்கான வெயிட்டும் வெள்ளாட்டுக்கு அந்த வளர்க்குற வெயிட்டு கம்பேர் பண்ணின்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ ஆ
இது 3 மாசம் போடுற வெயிட்டை வெள்ளாடு வந்து 6 மாசம் வளர்த்தா தான் அந்த வெயிட்டு போடும்.
ஆ. ஓ, 6 மாசம் ஆயிரும்.
இதுக்கு வந்து ஆவரேஜ் வெயிட் பார்த்தோம்னா இப்போ ஒரு 4, 6, 7 கிலோ குட்டி இதை வாங்கிட்டு வரோம்னு வச்சுக்கோங்களேன்.
ம் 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 ம்
இது 3 மாசத்துல வளர்த்தோம்னா அப்படியே டபுள் ஆயிரும்.
ம்.
அதை வந்து 6 மாசம் வளர்த்தாதான் அந்த டபுள் ஆகும்.
ஓ, அதனால இது கொஞ்சம் பெட்ரு.
இது வந்து பெட்ரு நமக்கு.
சரிண்ணே, மயிலம்பாடி இதை விட வெயிட் கெயின் ஆகுமே.
மயிலம்பாடி இதை காட்டி வெயிட் கெயின் ஆகும்னா இதை காட்டி வந்து 1000 ரூபா குட்டி கம்மியாகவும் கிடைக்கும். அது நம்ம ரெண்டாவது வந்து விற்கிறது வந்து கொஞ்சம் சிரமப்பட்டு விற்கிற மாதிரி இருக்கும்.
ம். ஓ.
அதான் அதுக்கு வந்து நல்லா தான் இருக்கும்.
ம்.
இது வந்து கூட 1000 ரூபா விற்கும், அது 1000 ரூபா கம்மியாக விற்கும்.
விற்கும்.
அதான் ஒரு வித்தியாசம். ரெண்டும் நல்லா தான் இருக்கும். இதை காட்டி வந்து அது 3 மாசன்றத 2 மாசத்துலயே வந்து இதுக்கான இதை காட்டுற வெயிட்டை வந்து அதில் காமிச்சு நம்ம வளர்த்து வித்துடலாம்.
ஆ.
ஆனா வியாபாரி வருவாங்கல்ல, வர்றவங்க வந்து பொட்டுக்குட்டி சேல்ஸுக்கு வந்து அது கம்மியா இருக்கும்.
சேல்ஸில் இதை விட அது கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இதை விரும்பி வாங்குவாங்க.
இதை விரும்பி வாங்குவாங்க. நம்ம குட்டியுமே கொஞ்சம் இது பார்க்கறதுக்கு கொஞ்சம் டல்லா இருந்தாலுமே பொட்டு குட்டி இருக்குன்னு சொல்லி ஒரு தனி மதிப்பு இருக்கும்.
சரி, இது ஒரு ஜோடி வந்து என்ன விலைக்கு நீங்கள் வாங்குறீங்க?
நம்ம இது வாங்கினது வந்து ஒரு ஜோடி வந்து 11,000.
இது அதாவது நம்ம வாங்குறது வந்து இன்ன விலையை தாண்டி மேலே போயிடக்கூடாது, இல்லைன்னா இன்ன விலைக்கு கீழே வந்துடக்கூடாது, அந்த மாதிரி ஏதாட்டும் ஒரு டார்கெட் வச்சிருக்கீங்க?
ம் ம் அதான் நம்ம மேக்சிமம் போனது வந்து இன்னைக்கு உள்ள சந்தை நிலவரம் வந்து குட்டின்னு சொல்லி இப்போ வாங்கி கொலை கடிக்கிற குட்டி வாங்கணும் அப்படின்னாலே 11,000 ரூபாய்க்கு குறைஞ்சி குட்டி யாருமே கொடுக்கறது இல்லைண்ணே.
ம் ம்
11,000 ரூபா, 11,000 ரூபாயில இருந்து விற்கிறாங்க.
ம்
முன்ன பின்ன ஏற்றி இறக்கி விற்கிறாங்க.
ம்.
நம்ம போனதுமே வந்து அதான் என்ன நினைச்சோம்னா 10,500 ரூபாயில இருந்து ஒரு 11,000 ரூபாய்க்குள்ள நம்ம வாங்குவோம். நம்ம திறமையா இருந்தா நம்ம அடிச்சு என்னத்தையும் ஒரு 500 ரூபா குறைச்சு வாங்கலாம்னு சொல்லி போனோம்.
ஆ.
ஆனா நம்ம போனதுக்கு வந்து 500 ரூபா கூட கொடுத்தா வாங்கணும். சரி, ஒரே ஆள்கிட்ட வந்து பிடிச்ச மாதிரி எல்லாமே ஒண்ணு போல இருந்துச்சு.
ம்.
சரி, அங்கிட்டு இங்கிட்டு வாங்கின ஆள்கிட்ட இன்னொன்னு என்னன்னா, அவங்ககிட்ட நான் வாங்கையில வந்து அவங்க தொழுவுல வந்து காடி பழகி இருந்துச்சு குட்டி.
ஏன்னா ஓ, அது ஒரு முக்கியமான வேலை. என்ன காடி பழகணும்.
முக்கியமான மெயின் காடி பழகி இருந்துச்சு குட்டி. நான் உள்ள போனேன், குட்டி அவுத்து காமிச்சாங்க. பூரா எல்லா குட்டியுமே இற போடுறோம்ல, தீவன தொட்டி இருக்கு பார்த்தீங்களா, தீவன தொட்டி, அது எல்லா குட்டி பெரிய விஷயம்.
காடிங்கிறது அந்த இறையில தொட்டியில. ஆமா ஆமா. இதுல பழகுறதே அது ஒரு பெரிய வேலையா?
நம்மகிட்ட வந்துச்சுன்னா பழகாது குட்டியை.
ம்
எப்படி பார்த்தாலும் ஒரு 4-5 நாளைக்கு வந்து இற திங்காது.
ம் ம்
4 குட்டி போய் திங்கும், மித்த குட்டி ஓரமா படுத்து கிடக்கும், தண்ணி குடிக்காது, எதுவுமே இருக்காது.
ம்
அவங்ககிட்ட போய் பார்த்தேன், குட்டி பூரா எல்லாமே அந்த தீவன தொட்டியில இற தின்னுகிட்டு இருந்துச்சு.
ம்
சரி, அப்புறம் நம்ம கொண்டு வந்து விட்டோம்னா இற தின்றோம் அப்படின்றக்காண்டி அந்த 500 ரூபா சேர்த்து நம்ம கொடுத்தோம்.
ம்.
ஜோடிக்கு 500 ரூபா
ஏன்னா வாங்குற விலை வந்து ரொம்ப முக்கியமானதா இருக்கும். ஏன்னா ரொம்ப ஏத்தி வாங்கிட்டோம்னா ரெண்டாவது விற்கச்சில அது பாதிக்கும்.
முக்கியமான கண்டிப்பா. ம் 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 இப்ப அந்த 4 நாள்ல குட்டி இற திங்காம நம்ம கிறங்கிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதை டெவலப் பண்றது வந்து ரொம்ப கஷ்டம்.
ஆ.
வந்து நம்ம இடத்துல இப்ப அங்க இற தின்னுட்டு இருந்த இறைய அவங்ககிட்ட கொஞ்சம் வாங்கிட்டு வந்து நம்ம இங்க போட்டிருந்தோம்.
ம்.
அதே இறை மறுநாள் வந்து நம்ம இறைய கண்டினியூ பண்ணோம். ஃபுல்லா இறை அது பாட்டுக்கு தின்னுக்கிட்டே இருந்துச்சு.
சரி.
அந்த 500 ரூபா கம்மியா நம்ம கொடுத்து வாங்கியிருந்தோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், வாங்கியிருக்கலாம்.
ம்.
வாங்கியிருந்தோம்னா அதை கொண்டு வந்து மறுபடியும் நம்ம டெவலப் பண்றது கொஞ்சம் கஷ்டமா இருந்திருக்கும்.
சரி. இப்போ இந்த தீவனங்கள் அப்படின்னீங்க, நீங்க உங்க அன்றாட வேலையில தீவனங்கள் என்னென்னலாம் கொடுக்குறீங்க, எப்பப்ப கொடுக்குறீங்க, அதை என்னென்ன தீவனங்கள் கொடுக்குறீங்க, அதை சொல்லிடுங்க.
இப்போ நம்ம அன்றாட வெளில தீவனம் என்னென்ன கொடுக்குறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, காலையில 7 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுவோம்னே.
ம் ம் ம்
7 மணிக்கு, அதாவது இப்போ இந்த பனி நேரன்றனால 7 மணிக்கு, ஏன்னா 7 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுறது போகிறது வந்து 8, 8:30 மணி ஆயிரும்.
ம் ம் ம்.
இதுக்கு முன்னாடி நம்ம இந்த பனி இல்லாதப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா 7 மணிக்கு தீவனமே, காலைல தீவனம் 7 மணிக்கு போட்டுருவோம் மேக்சிமம்.
7 மணிக்கு என்ன தீவனம் கொடுக்குறீங்க?
7 மணிக்கு என்ன தீவனம் கொடுக்குறோம்னா துவரம் தூசி, குச்சி புண்ணாக்கு, அதுக்கப்புறம் மசூரு, பட்டாணி தூசி, இதில் வந்து தண்ணி ஊற்றி விரவி வச்சிடும்.
ம். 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 தண்ணி ஊற்றி விரவிறீங்க.
தண்ணி ஊற்றி விரவிடுவோம். புட்டா போடுறது இல்லை.
இப்போ 70 குட்டின்னா இப்போ என்ன ஆவரேஜில் வைக்கிறீங்க நீங்கள்?
இப்போ என்ன ஆவரேஜ் வைக்கிறோம்னா ஒரு குட்டிக்கு வந்து, அதாவது மொத்தம் வந்து நம்மகிட்ட வந்து தீவன தொட்டி 4 தீவன தொட்டி இருக்குண்ணே.
சரி.
4 தீவன தொட்டியில் வந்து ஒரு தீவன தொட்டிக்கு வந்து 8 கிலோ கணக்கு வரும்ண்ணே.
ஒரு தீவன தொட்டிக்கு 8 கிலோ.
1 கிலோ தீவன தொட்டிக்கு வந்து இறை வந்து 8 கிலோ வரும்.
ம். ம்.
அப்படி இருக்கையில 4 தீவன தொட்டி 32 கிலோ.
ம். 32 கிலோ.
32 கிலோ. இதில் வந்து நம்ம டப்பா வாளி, நம்ம பெரிய 15 லிட்டர் வாளி இருக்கு பார்த்தீங்களா, அதில் முக்கா முக்கா வாளி வந்து ஒரு டப்பாவுக்கும் ஊற்றி நல்லா பொதுமை வந்தோடனே விரவி வச்சிருவோம்.
ஆ. சரி. ஏன் வந்து தண்ணி ஊற்றி விரவு வைக்கிறீங்க?
தண்ணி ஊற்றி எதுக்கு விரவி வைக்கிறோம்னா குட்டி சாப்பிட்றதுக்கு ஃப்ரீயாக இருக்கும், செரிமானம் எடுக்காது. அதாவது செரசல் புறை எறும்பாங்கல்ல, தூசி பறக்காது, குட்டி வந்து வாயில எல்லாமே ஒட்டிக்கிட்டு இருக்கும், அதோட மூச்சு விடுறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும்.
ஓ! அந்த தூசி பறக்காது. ம்.
இது விரவி வச்சுட்டோம்னா அது பாட்டுக்கு ஃப்ரீயாக சாப்பிடும்.
சரி. காலையில இந்த இதை வச்சிடுறீங்க.
இதை வச்சிடோம்னா 8 மணி, அதான் இப்போ 8 மணிக்கு அதை வச்சு முடிப்போம்.
ம்.
அது எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு எல்லாம் முடிக்கிறதுக்கு 8 மணின்றையில ஒரு மணி நேரம் ஆகும். மெதுவாக அப்படியே ஒன்று ரெண்டா சாப்பிட்டு முடிக்கிறதுக்கு.
ம். ம். ம்.
சாப்பிட்டு முடிச்சோடனே விட்டுருவோம். குட்டி பூரா இங்கிட்டு தான் வெளியே படுத்து கிடக்கும்.
ம்.
படுத்து நல்லா அசகுசா எல்லாம் எடுத்து அதோட கழிவு பூரா வெளியே போனதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு 12 மணிக்கு வந்து நம்ம நாற்று மக்காச்சோளம் வெள்ளைச்சோளம் இருக்கு பார்த்தீங்களா, வெள்ளைச்சோளம் வந்து படம் போட்டு வச்சுருந்தோம்.
ம். ம். ஆமா. சரி.
அந்த வெள்ளைச்சோளத்தை வந்து நம்மகிட்ட மிஷின் இருக்குது, அந்த மிஷினில் பூரா வெட்டி போட்டுருவோம்.
ம். சாப் கட்டரில் போட்டு வெட்டி போட்டுறீங்க.
சாப் கட்டரில் போட்டு வெட்டி ஒரு 12 மணி 12 to 1 மணிக்குள்ளே போட்டுருவோம்ண்ணே.
இது 12 மணிக்கு இந்த வேலை. ம். இப்போ போட்டிருக்கீங்க.
இப்போ போட்டிருக்கோம்ல அந்த டைமிங்.
ம்.
இதுக்கப்புறம் மறுபடியும் சாயந்தரம் மறுபடியும் வருவோம் 4:30 மணிக்கு வந்து தொழுவெல்லாம் கூட்டி மறுபடியும் குப்பையெல்லாம் வெளியே போட்டுட்டு குட்டி ஒரு பக்கம் அடைச்சிட்டு காலைல என்ன இறை போட்டோமோ அதே இறை சாயந்தரம் போடுவோம்.
ம். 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 அதே மாதிரி.
அதே சேம் அதே இறை வந்து மறுபடியும் எல்லா காடிக்கும் ஃபுல்லாக போட்டு குட்டியை வந்து உள்ளே அடைச்சிருவோம். தின்னுட்டு அசை போட்டு படுத்துரும் குட்டியை.
சொன்னதுல வந்து எனக்கு பசுந்தீவனமே நீங்க சொல்லலை. ஏன் பசுந்தீவனம் போட மாட்டீங்களா இல்லை எப்படி?
பசுந்தீவனம் வந்து இப்போ இந்த பனி டயத்துக்கு போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், குட்டி வந்து கொஞ்சம் உடம்பு வந்து புல்லரிச்சுக்கிட்டு நிற்கும். இன்னொன்று வந்து கழிச்சல் கழியும் பச்சை போடுறனால.
ம். சரி. ஆ.
அதுக்கு பதிலாக நம்ம வந்து அந்த பச்சையவே வந்து காய வச்சு போடுறோம் நம்ம.
ஓ!
அப்படின்ட்டு உங்களுக்கு தண்ணி நல்லா குடிக்கும். உங்களுக்கு பச்சை பசுந்தீவனம் போடுறது கிடையாது.
ஆ, இல்லை பசுந்தீவனம் போடுவீங்களா?
நம்ம மேக்சிமம் வந்து காய வச்சது தான் போடுறோம். பச்சையாவே இது போடுறது இல்லை. பசுந்தீவனத்துக்கு போடுறாங்களா பச்சை, அந்த பச்சையை வந்து நம்ம காய வச்சு போடுறோம்.
ஆமா. ஏன்?
ஏன் காய வச்சு போடுறோம்னு சொல்லிக்கிட்டா, பச்சையா திங்கிறத காட்டி காஞ்ச தின்னுச்சுன்னா குட்டி வயிற்றுக்கு நல்லா தண்ணி குடிக்கும். அந்த பசுந்தீவனத்தை காட்டி இதான் நல்லதுனே உடம்புக்கு.
இதுதான் பெட்ரு.
இதான் பெட்ரு. ஏன்னா நம்ம காலில் போடுறோம் பார்த்தீங்களா, மாவு ஐட்டமா இற போடுறோம்ல, இது நல்லா செரிமானம் எடுக்கிறதுக்கு வந்து நம்ம காஞ்சதை போட்டோம்னு வச்சுக்கோங்க, உள்ள நல்லா போய் செரிமானம் எடுக்கும்.
ஆ ஆ.
குட்டி அசை போடுறதுக்கு ஃப்ரீயா இருக்கும்.
ம். ம்.
பச்சைன்றது அப்படி அசை போடுறதுக்கு வந்து ஃப்ரீ இருக்காது.
இந்த தீவனத்துக்கு இந்த குட்டிகள் வந்து ஒரு மாசத்துக்கு என்ன எடை வந்து அதிகரிக்கும்?
அதாவது மேக்சிமம் வந்து நம்ம போடுற தீவனத்துக்கு வந்து 4 கிலோவுக்கு மேலே ஏறினாலே நல்லது.
ம். ஏன்னா செம்மறி வந்து ஆ.
4 கிலோல இருந்து 6 கிலோ ஏறணும்னே. ஆனா மேக்சிமம் வந்து 4 கிலோ ஏறணும்.
ம்.
4ல இருந்து 6 கிலோ ஏறிச்சுன்னா நமக்கு பெனிஃபிட் ஜாஸ்தியா இருக்கும்.
ம். 6 கிலோ ஏறும்.
6 கிலோ ஏறணும்.
ம்.
4 கிலோல இருந்து மேல 6 கிலோ வரைக்கும் ஏறினாலே நமக்கு நல்ல ப்ராஃபிட் தானே. அந்த 4 கிலோ ஏறுற அளவுக்கு பாத்துக்கணும் நம்ம, குறைய விட்டுற.
ம். ம். இப்போ குட்டிகள் வாங்கிட்டு வரீங்க.
ஆமாண்ணே.
வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் ஏதாட்டும் மருத்துவம் ஏதாட்டும் செய்றீங்க?
குட்டி வாங்கிட்டு வந்தோடனே 2-3 நாள் நம்ம இற பூரா தின்னு குட்டி சாப்பிட்டு பழகும்ல.
ம்.
பழகுனதுக்கப்புறம் என்ன பண்ணோம்னா குட்டியோட வயிற்றுல இருக்க குடல் புழு நிற்கிறதுக்கு மருந்து ஊற்றுவோம்.
ம்.
அந்த மருந்து ஊற்றி 4-5 நாள் அது ஹைடெக்னு சொல்லினே.
அது என்ன மருந்து ஊத்துறீங்க? அது ஏதோ டோசேஜ் எதுவும் உண்டா?
கவர்மெண்ட் டாக்டர் என்னண்ணே?
டோசேஜ்
டோசேஜ் வந்து இருக்குண்ணே. ஒவ்வொரு குட்டிக்கு 5 mlண்ணே, குட்டி பொறுத்த பத்து.
5 ம்.
அதாவது அவர் என்ன சொல்றாங்கன்னா, நம்ம வந்து என்னன்னா மாச கணக்கு சொல்றோம், அவங்க டாக்டர் இது வந்து குட்டியோட வெயிட் கணக்குல சொல்றாங்க.
ஓ! சரி.
ஒரு 5 கிலோ இருந்துச்சு, 5-6 கிலோ உயிரடைக்கி நம்ம கம்பேர் பண்ணையில 7 கிலோக்கு மேல இருந்துச்சுன்னா 5 ml ஊற்ற சொல்றாங்க.
சரி.
அதுக்கு மேல இருந்தா 2 ml 3 ml ஊத்தி எக்ஸ்ட்ரா ஊற்ற சொல்றாங்க.
சரி. இந்த ஹைடெக் மருந்து வந்து காலையில ஊத்துறதா? சாயங்காலம்?
காலையில ஏர்லி மார்னிங் குட்டிக்கு இற எதுவுமே போடாம வெறும் வயிற்றுல ஊத்துற மருந்துனே.
ஆ, ஆ. சரி.
ஊத்திட்டு ஒரு காலைல 7 மணிக்கு ஊற்றுவோம்னு வச்சுக்கோங்க.
ம், ம்.
வெள்ளனே ஊற்றிடுவோம்.
ம்.
ஊற்றிட்டு நல்லா தொழுவ பூரா சுத்தமாக கூட்டிட்டு மண்ணு கிண்ணு எதுவுமே இல்லாத அளவுக்கு வச்சுட்டு அந்த மருந்தை ஊற்றுவோம்.
ம்.
ஊற்றிட்டு உள்ள குட்டியை போட்டுட்டு 11 மணிக்கு மேலே தான் இற போடுவோம். தண்ணி கூட வைப்போம்.
ஓ! அந்த காலையில ஊத்திட்டு 11 மணிக்கு மேல கேப் விட்டுறணும்.
11 மணி வரைக்கும். ஆமாம், எதுவுமே கொடுக்க மாட்டோம். கீழேயுமே வந்து ஃபுல்லாக கூட்டி சுத்தமாக எடுத்துருவோம். ஏன்னா குட்டிகள் வந்து அந்த மருந்து ஊற்றுனா பசி எடுக்கும்.
சரி.
பசி எடுக்கிறதுல பூரா மண்ணு கிண்ணு எதையும் தின்றக்கூடாது, கல்லை தின்றக்கூடாதுன்றக்காண்டி நல்லா தொழுவை சுத்தமாக வச்சுட்டு தான் அந்த மருந்தை ஊற்றுவோம்.
சரி. ஆ.
ஊற்றி எல்லாம் முடிச்சோடனே இந்த 11 மணிக்கு இற போடுறோம்.
ம்.
அதுக்கப்புறம் ஒரு வாரம் கழிச்சு நம்ம குட்டி வெளியே இருந்து வாங்கிட்டு வந்திருக்கோம்ல, சந்தையில இருந்து வாங்கிட்டு வந்திருக்கோம், இல்லை வேற ஆள்கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்திருக்கோம்.
ம். ஆமா.
இதுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்திக்காண்டி PPR ஊசி போடுவோமே, அந்த ஊசி போடுவோம்.
ம், ம். ம்.
அதுக்கப்புறம் அவ்வளோதான். இது ரெண்டு மெடிசன் வந்து கண்டிப்பாக குட்டி வந்தோடனே நம்ம பண்ணுறது அதுக்கப்புறம் குட்டிகளுக்கு எதுக்கு முடியலை வைக்கல அப்படின்னா பக்கத்தில் டாக்டர் கேட்டு அவர் என்ன மருந்து சொல்கிறாங்களோ அதை வாங்கி கொடுத்துருவோம்.
ம். ம். இப்ப தீவனங்கள் சொன்னீங்க.
ம்
ஒரு 32 கிலோக்கான தீவனம் வச்சுருவேன் 70 குட்டிக்கு அப்படின்னீங்க.
ம்
இப்போ இந்த தீவனம் தான் குட்டிக்கு முக்கியம்.
ம்
அதே தான் தீவனம் தான் நமக்கு லாபமும் நட்டமும் வர்றதுக்கு காரணம்.
லாபம் கண்டிப்பா கண்டிப்பா.
அப்போ ஒரு நாளைக்கு எவ்வளவு தீவனங்கள் வந்து வைக்கிறீங்க?
ம்
ஒரு நாளைக்கு எவ்வளவு செலவாகுது உங்களுக்கு தீவனத்துக்கு?
அண்ணே ஒரு நாளைக்கு இல்லை, இப்போ ஒரு ஆட்டு கணக்குனா இப்போ எனக்கு ஒரு வாரம் வந்து 7 நாள்ண்ணே.
ஒரு ஆட்டுக்கு கணக்கு பண்ணி சொல்லுங்களேன்.
அதாவது வாரம் வாரம் வந்து நான் இப்போ தீவனம் எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
சரி.
அந்த தீவனம் வாங்குறது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 7000 ரூபாயிலிருந்து 8000 ரூபா வரைக்கும் வரும். ஒரு எல்லா தீவனமும் எல்லா டோட்டலாகவும் 4 ஐட்டம்னே.
அதாவது எல்லா தீவனமும் நீங்க சொல்றீங்கல்ல, ஒரு 4 வகையான தீவனம். ம். ஆ.
இதுல வந்து என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா அந்த பருத்தி விதை மட்டும் கொஞ்சம் அன்னன்னைக்கு தீவனம் வந்து ஏறது. இப்போ உங்களுக்கு தீவனமே வந்து தங்குற இது மாதிரி பருத்தி விதை, மசூர் தூசி, அந்த பருப்பு தூசி, அதுக்கப்புறம் வந்து நம்ம கடலை தூசி, கடலை பொட்டு, அதுக்கப்புறம் குச்சி புண்ணாக்கு, இது நாலும் போடுறோம்.
நீங்க என்னெல்லாம் சொன்னீங்க? பருத்தி விதை, மஷ்ரூம், மசூர் தூசின்னா அந்த பருப்பு தூசி. ம். ஆ. கடலை பொட்டு. ஆ. ம். குச்சி புண்ணாக்கு. இது இது எல்லாம் சரிவிகிதமா எப்படி?
ம் இதுல வந்து சரி விதம் வந்து குச்சி புண்ணாக்கும் பருத்தி விதையும் கம்மியா போடுவோமே.
சரி.
ஏன்னா அதுல வந்து ரொம்ப சத்தான பொருள் நிறைய இருக்கும். குட்டியில வந்து உடம்புல சேராம லூஸ் மோஷன் போக ஆரம்பிச்சிடும்.
ம். ஓ! ஆ.
அதனால வந்து இது வந்து ஒவ்வொரு டப்பா போடுவோம். இது ரெண்டு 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 டப்பா போடுவோம்.
போட்டுருவீங்க.
இதுல ஒவ்வொரு டப்பாவுக்கு பதில் அதுல ஒவ்வொரு டப்பா ஏத்தி போட்டுருவோம்.
எக்ஸ்ட்ரா போட்டுருவீங்க.
ம்
ஒரு குட்டிக்கு ஆகுற செலவு என்ன?
ஆனா ஒரு குட்டிக்கு ஆகுற செலவு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் பண்ணி நம்ம பார்த்தோம்னா, அதான் சொல்றேன்ல, வாரம் வந்து இப்ப தீவனம் வந்து ஒரு நாளைக்கு ஒரு விலையா இருக்கு.
ஆவரேஜ் பண்ணி ஏதாட்டும் பார்த்துருப்பீங்க. ம்.
இப்ப போன மாசம் வந்து தீவன செலவு கம்மியா இருந்துச்சு.
ஆ, ஆ. ம்.
இந்த வாரம் வந்து தீவனம் போன வாரம் வாங்கினது காட்டி இந்த வாரம் வந்து 200 ரூபா கூட வந்திருக்கு.
ஓ!
அதுக்கு முந்தின வாரம் வந்து 600 ரூபா கூட இருந்துச்சு. போன வாரம் 200 ரூபா கம்மியாக இருந்துச்சு, இந்த வாரம் 200 ரூபா கூடி இருக்கு.
ம்.
அப்படின்றல அந்த ஆவரேஜா நம்ம கணக்கு பண்ணி பார்த்தோம்னா ஒரு குட்டிக்கு நீங்களே பாருங்க 7200 ரூபா வைங்க,
ஒரு வாரத்துக்கு வந்து ரூ. 7200 நீங்க
7100 ரூபா வரும். 7100 ரூபா வரும் எனக்கு மாசம் அப்படின்னு சொல்லி பார்க்கையில 30 ரூபா வரும்னே.
ஆ. ம்.
70 குட்டிக்கு, 70 குட்டிக்கு 30,000 ரூபா வரும்.
70 குட்டிக்கு மாசம் ரூ. 30,000 வந்துரும்.
30,000 ரூபா அப்படின்றல எப்படி பார்த்தாலும் ஒரு குட்டிக்கு வந்து ஒரு மாச செலவு 500 ரூபா வரும்.
ம். ரூ. 500 இது போக நீங்க இந்த
500 ரூபா நம்ம நாத்து வந்து நம்மகிட்ட இருக்க போய் 500 ரூபா வரும்.
இருக்க போய் ரூ. 500 இல்லன்னா கூட ஒரு
இல்லைன்னா கூட வந்து 200 ரூபா, ஒரு குட்டிக்கு 700 ரூபா கணக்கு வரும்.
இப்ப நீங்க ஆவரேஜா நீங்க சொல்ற கணக்கு பார்த்தீங்கன்னா, ஒரு ரூ. 30,000 வந்துருது.
மாசம் 30,000.
70. அப்போ 3 மாசம் நீங்க தான் 3 மாசம் தான் வளர்க்குறேன் அப்படிங்கிறீங்க.
ஆமாண்ணே.
3 மாசம் வளர்த்தீங்கன்னா, ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா, ஒரு ரூ. 1,00,000 பக்கத்துல.
1 லட்ச ரூபா வந்தும்ண்ணே. எனக்கு இது வந்து 90,000 ரூபா வரும் தீவனத்துக்கு. இது போக இந்த டிரான்ஸ்போர்ட் சார்ஜ், அது போக குட்டிகளுக்கு ஏதாவது ஒரு குட்டிகளுக்கு முடியல வைக்கலனாலும் ஆஸ்பத்திரி தூக்கிட்டு போட்டு போக வைக்கிறதுக்கு அப்படி இப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா வந்துடும்.
ம். ம்.
இந்த குட்டி இந்த 3 மாசம் நம்ம வளர்த்து விற்கல 1 லட்ச ரூபா செலவு வரும்.
ஆனா இப்போ 70 குட்டிகள் நம்மட்ட இருக்கு. ஒரு மாசத்துக்கான செலவு நீங்க சொல்றத வச்சு பார்த்தா ஒரு 30,000. 3 மாசம் வளர்க்குறீங்க. அப்போ ரூ. 1,00,000 நெருக்கி வந்துருது. டிரான்ஸ்போர்ட் செலவு, இதர செலவுகள்லாம் சேர்த்து ரூ. 1,00,000 நெருக்கி வந்துருது. 3 மாசம் கழிச்சு நீங்க குட்டிகள விக்கிறீங்க. இந்த ரூ. 1,00,000 செலவு போக உங்களோட சம்பளத்த எடுக்கணும்.
கண்டிப்பாண்ணே.
அப்போ உங்களுக்கு லாபம் என்ன வருது?
அண்ணே லாபம் என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இப்போ நம்ம 1 லட்ச ரூபா செலவு பண்றோம். ஒரு குட்டிக்கு ஒரு நாளைக்கு மாசம் 500 ரூபா செலவு பண்றோம் பார்த்தீங்களா?
ம்.
இந்த குட்டி விற்கல குட்டிக்கு மேற்கொண்டு 500 ரூபா கிடைச்சாலும் கொடுத்துருவோம்ண்ணே சம்பளம். குட்டிக்கு வந்து அதான் சொல்றேன் 1000 ரூபா 1500 ரூபா கிடைக்கும்ண்ணே ஒரு குட்டிக்கு நம்ம கொடுக்குற டயத்துல.
ம். அதுல இருந்து 1500 கிடைக்கும்.
1000 ரூபாயில இருந்து 1500 ரூபா வரைக்கும் கிடைக்கும். கிடைக்கிறதுல வந்து நம்ம எவ்வளவு செலவு பண்ணியிருக்கோமோ அந்த அளவுக்கு வந்து போக மிச்சம் வந்து லாபம் இருக்கும்.
ஒரு ரூ. 500 நம்ம கழிச்சாலும்
500 ரூபா கழிச்சாலும் 1000 ரூபா இருக்கும். 1000 ரூபா இருக்கையில வந்து 30,000 ரூபா ஆச்சு.
ரூ. 1000 இருக்கும்.
இது 1000 ரூபானா 1000 ரூபான்னு சொல்ல முடியாது, இது 1200 300 கூட கிடைக்கலாம். சில சமயம் 700 ரூபா கூட கிடைக்கலாம்.
ம். ம்.
20,000 ரூபா சம்பளமும் கிடைக்கும், 30,000 ரூபா சம்பளமும் கிடைக்கும்.
கிடைக்கும்.
இருக்கு.
எல்லாமே
அன்னைக்கு மார்க்கெட்டு என்ன சூடுல இருக்கோ அந்த பரபரப்பு ஏத்தாப்புல வந்து இருக்கும்.
ஆ.
இதுல என்ன ஒண்ணுனானே என்னதான் இதானாலும் ஒரு நட்டம் வராதுண்ணே. நம்ம கை நட்டன்றது வராது.
நட்டம் வராது. லாபம் குறையுமே ஒழிய
லாபம் குறையுமோ தவிர கை நட்டம் வந்து நமக்கு இருக்கவே இருக்காது.
இருக்காது.
இப்போ மேக்சிமம் ஒரு ஆள்கிட்ட வேலைக்கே நம்ம போனோம்னு வச்சுக்கோங்களேன், வாரத்துல 6 நாள் வேலை தான் இருக்கும்.
ம். ம்.
இதுல வந்து நம்ம 30 நாள்னா 30 நாள் வேலை பார்க்கணும், 31 நாள்னா 31 நாள் வேலை பார்க்கணும். என்ன பார்க்கறதுக்கு பலன் இருக்கும் இதுல.
ம்.
அங்க லீவ் போட்டால் சம்பளம் வராது.
ம்.
இதுல நம்ம லீவ் போட்டு ஒரு இடத்துக்கு போற இடத்துக்கு கூட நம்ம எங்கேயும் போயிட்டு வந்துடலாம். இப்போ ஒரு ஃபங்க்ஷன் வீட்டுக்கே போறோம் அப்படின்னா 10 மணிக்கு எனக்கு வேலை முடிஞ்சிடும்.
ம்.
மறுபடியும் எனக்கு அடுத்த வேலை வந்து 1 மணி 12 மணிக்கு தான்.
ம்.
அதுவே இந்த 10 மணிக்கே வந்து அன்னைக்கு ஒரு நாளைக்கு வந்து ஒரு அட்ஜஸ்ட் பண்றதுக்கு ஒரு இறைய போட்டு போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், சாயந்தரம் 4 மணி வரைக்கும் நான் ஃப்ரீயாக தான் இருப்பேன்.
ம்.
அந்த பார்க்குற வேலையை பூரா பார்த்துட்டு வந்துடலாம். இதே ஒரு கம்பெனிலாம் லீவ் போட்டு தான் போகணும்.
லீவ் போட்டு.
அந்த ஒரு பெனிஃபிட் இருக்கணும் இதுல.
சரிண்ணே. இப்ப நம்ம நீங்க படிச்சிருக்கிறதுக்கு வந்து ஒரு கம்பெனிலயோ இல்ல சுயமா தொழில் பண்ணாலோ, ஒரு 25,000த்துலேருந்து 30,000 உங்களுக்கு கிடைக்கும்.
30,000 கிடைக்கும்.
அந்த வருமானம் இதுல ரெகுலரா நம்ம பார்த்துடலாம்.
பார்த்துடலாம், தாராளமா பார்க்கலாம். அதை காட்டி கூடவே பார்க்கலாம்னே.
தாராளமா இப்போ உங்களை மாதிரி படிச்சவங்க இந்த மாதிரி தொழிலை எடுத்து செய்யலாம், இது ஒரு நல்ல தொழிலா இருக்கு, நம்ம யார்கிட்டையும் கை கட்டி நிற்காம நம்மள ஒரு சொந்த ஓனர் ஆயிடலாம் அப்படின்னு செய்யறவங்களுக்கு நீங்க எத்தனை குட்டிகள்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம், என்ன குட்டிகள் வாங்கலாம், எப்படி வளர்க்கலாம், அந்த ஒரு ஐடியா சொல்லுங்க.
இந்த தொழில் வர்றவங்களுக்கு நான் இத்தனை குட்டி வாங்க வைங்கன்ற சொல்றதுக்கு முன்னாடி இன்னொன்னு என்ன சொல்றேன்னா, சொந்தமா இடம் இருக்கணும்னே. நம்ம குட்டி போட்டு வளர்க்குற அளவுக்கு சொந்தமா நம்மகிட்ட இடம் இருக்கணும். அது போக வந்து இன்வெஸ்ட்மெண்ட் வெளியே யார்கிட்டயுமே வந்து வாங்காம நம்ம கையில உள்ள சொந்த இன்வெஸ்ட்மெண்டா இருக்கணும். இது இருந்துச்சு அப்படின்னம்னா யாருனாலும் தெரியாத ஆளு கூட செய்யலாம்னே. இதை பத்தி என்ன ஏதுன்னு ஸ்டார்டிங்ல அதான் நான் என்ன சொல்றேன், குட்டிகள் கம்மியா வளர்க்க வளர்க்க நம்ம லாபம் கம்மியா வரும்னே.
எத்தனை குட்டிகள்ல இருந்து ஆரம்பிக்கலாம்? ம்.
ஒரு ஆசைக்கு நம்ம ஸ்டார்டிங்ல மொதல் பேஜ் வந்து வளர்க்கையில வந்து என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா சைடா வளர்க்கணும்.
ம்.
ஒரு வேலைக்கு நம்ம போய்கிட்டு இருக்கணும், போயிட்டு வந்து மிச்சம் இருக்கிற நேரத்துலனா ஒரு 5 குட்டி 10 குட்டி வளர்த்தோம்னா இந்த குட்டியில உள்ள நெளிவு சுழி வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
ம். ம்.
தெரிஞ்சவொடனே ஸ்டார்டிங்லேயே வந்து நம்ம இதை பத்தி எதுவுமே தெரியாம 70 குட்டி 80 குட்டியை வாங்கி போட்டுக்கிட்டு காசு நம்மகிட்ட இல்லாம வெளியே வாங்கி போட்டுக்கிட்டு இருந்தா சரி வராது.
ம். ம்.
நம்மகிட்ட இருக்கிற காசுக்கு முதல் சாம்பிள் பாக்குறதுக்கு ஒரு 5 குட்டி வாங்கணும். 5 குட்டியை 10 குட்டியை வாங்கி இந்த 5-10 குட்டியை வந்து என்னன்னா இதே வந்து ஃபுல்லா பார்க்கக்கூடாது.
ம். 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 ம்.
இந்த குட்டியை வந்து சைடா வச்சுட்டு பார்ட் டைமா வச்சுட்டு மெயினா என்ன வேலை பார்க்குறோமோ அந்த வேலையை பார்த்துக்கிட்டே இருக்கணும்.
ம்.
இந்த 10 குட்டியில லாபம் கிடைக்கும் பாத்தீங்களா?
ம்.
சில பேருக்கு வந்து இதுல தெரியும் இந்த வேலை நம்மளால பார்க்க முடியுமா முடியாதா அப்படின்றத தெரிஞ்சிடும் 10 குட்டியில.
ம். ம். ம்.
சில பேர் என்னன்னா, ஐயா இது என்னடா காலைல அங்கே போயிட்டு வந்துட்டோம், சாயந்தரம் இவ்வளோ சாணி போடுது, இவ்வளோ புழுக்க போடுது, திடீர்னு மழை பெஞ்சிரும், மழைக்கு அடைக்கணும் வைக்கணும் அள்ளி போடணும் எல்லாமே இருக்கு.
ம். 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 ம்.
இதெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டு இந்த 10 குட்டியில வந்து செட் ஆகிக்கிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், துணிஞ்சு 6 நாள் செய்யலாம்ல, ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ம். செய்யலாம்.
ஏகப்பட்ட யூடியூப் சேனல்லாம் பார்த்துருப்பீங்க, மாசம் 2 லட்ச ரூபா 3 லட்ச ரூபா சம்பளம் பார்க்குறேன் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி டக்குன்னு ஒரு ஆள் போட்டா போட்டு இவ்வளோ படிச்சிருக்காரு அவ்வளோ படிச்சிருக்காருன்னு சொல்லி வந்துடும்.
ம். ம். ஆமா, அப்படிதான் சொல்றாங்க. <laughs> ஆ.
அதுக்குள்ள உள்ள வந்து பார்க்கணும். அதை பார்த்துட்டு இப்போ சில பேர் வந்துடுறாங்க தெரியாம பாவம்.
ஆ. ம்.
அதான் அது பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு 10 குட்டி வாங்கி சைடா பார்த்தோம்னா நம்ம
ஒரு சொந்த அனுபவம் இருந்தா கொஞ்சம் தப்பிச்சுக்கலாம்.
சரியா தப்பிச்சுக்கலாம்.
எல்லா பொருளையும் வளர்த்துடலாம்.
கண்டிப்பாண்ணே,
ஆனா அதை மார்க்கெட்டிங் பண்றதுதான் பெரியது.
அதான் மெயின்.
எல்லாரும் ஆடு வளர்ப்புல உள்ள வந்துடுறாங்க, ஆடை வாங்கிடுறாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. அதான் நான் சொன்னேன்ல, மொதல் பேஜ்ல வந்து நான் கஷ்டப்பட்டதே அது ஒண்ணுதான்.
ஆ.
குட்டி வாங்கியாச்சு, வளர்த்தாச்சு வளர்த்தாச்சு, விற்கிறதுக்கு வந்து ஆள் கேட்டு வந்துகிட்டே இருக்கு.
ம். ம். ம்.
நமக்கு புதுசுன்றனால வந்து அன்னைக்கு மார்க்கெட் ரேட்டை காட்டி வந்துமே தலையில கேட்டாங்க.
ம். ம்.
நம்ம வாங்கின ரேட்டுக்கே குட்டி கேட்டாங்க, இந்த குட்டி இவ்வளவு விற்காத அவ்வளவு விற்காத அப்படி இப்படின்னு சொல்லி.
ம்.
அதுக்கப்புறம் தான் வந்து என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நம்ம இந்த 2 சந்தை பழகுனதுக்கு அப்புறம் யார் வட்ட எப்படி விற்கணும் என்ன ஏதுன்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு இப்போ நம்மகிட்ட வாங்கி கொடுக்குறவே நம்ம ஏற்கனவே சொன்னேன்ல, மைக்கேல்னு சொல்லி ஒரு பேர் சொன்னேன், காமநாயக்கன்பட்டில தான் இருக்காப்புல, அவர்கிட்ட வாங்கியிருக்கோம்.
ம். ம்.
அவர் வந்து என்ன பண்றாருன்னா மேக்சிமம் வந்து அவரே வந்து நம்மகிட்ட வந்து குட்டி எடுத்துட்டு போயிடுறாப்புல.
சரி, இந்த குட்டிகள் எடுக்கிறது சரி, வாங்கி கொடுக்குறாங்க, எடுக்கிறாங்க, ரைட்டு.
ம் ம்
இதெல்லாம் என்ன மெஷர்மெண்ட்டாக நம்ம செலவு ஒரு பக்கம் பண்ணியிருக்கோம், ஒரு பக்கம் 3 மாதம் வளர்த்துருக்கோம், ஒரு பக்கம் நம்ம செலவு சம்பளம் இருக்குது.
ம்
இது எல்லாத்தையும் மேட்ச் பண்ணி எப்படி அதை விலை வைக்கிறீங்க?
அதானே என்னதான் நம்ம நல்லா வளர்த்துருந்தாலுமே வந்து தங்க மாதிரி தான் இன்னைக்கு செம்பரி ஆடு.
ம். ம். ம்.
செம்பரி ஆடுன்னு கிடையாது, வெள்ளாடு எதா இருந்தாலுமே இன்னைக்கு தங்க மாதிரி தான்.
ம்.
மார்க்கெட் ரேட் என்ன இன்னைக்கு அதை பொறுத்து தான் குட்டி.
ம்.
இல்ல இல்ல, இது எல்லாத்தையும் கால்குலேஷன் பண்றீங்களான்னு கேக்குறேன்.
ஆமா, கால்குலேஷன் பண்ணுவோம். அதாவது நம்ம மொத்தம் வந்து என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இவ்வளவு குட்டி வாங்கிட்டு வந்தது இவ்வளவு, இதுல வந்து இவ்வளவு செலவு பண்ணியிருக்கோம், இதுல நம்மளோட உழைப்பு இருக்கு, இது எல்லாமே இருக்கு.
ம். ம். ஆமா.
இது எல்லாமே கால்குலேஷன் பண்ணி நம்ம ஒரு அமௌண்ட், அதாவது இவ்வளவு செலவு பண்ண அமௌண்ட் ஒரு கால்குலேஷன் போடுவோம்ல, அதுக்கப்புறம் வந்து இவ்வளவு அமௌண்ட் வந்தா நமக்கு திருப்தியா இருக்கும் அப்படின்ற மாதிரி தெரியும்.
ம். ம். ஆ.
இந்த அமௌண்ட்ல வந்து நம்ம மேக்சிமம் முன்ன பின்ன இருக்கையில கொடுத்துருவோம்ல குட்டியை.
ஓ!
அதை கால்குலேஷன் பண்ணி தான் குட்டி விலையை சொல்லுவோம்.
அதான் கேக்குறேன்.
கண்டிப்பா இதை கால்குலேஷன் பண்ணாம நம்ம பாட்டு குண்டக்க மண்டக்க சரி அன்னைக்கு 11,500 ரூபாய்க்கு தான் வாங்கணும், இன்னைக்கு கூட 1000 ரூபாய் கிடைக்குதுன்னு சொல்லி அப்படிலாம் கொடுக்க முடியாது. எவ்வளவு செலவு பண்ணிருக்கோம்னு சொல்லி அதை பூரா கால்குலேஷன் பண்ணுவோம்.
ஆ.
கால்குலேஷன் பண்றதுல எவ்வளவு வருதோ அதுக்கு ஏத்தாப்புல குட்டியை சொல்லுவோம்.
ம்.
அதுக்காண்டி வாங்க வர்றவங்களும் குட்டிக்கு ஒரு மதிப்பு மதிப்பாங்கல்ல.
ஆமா, ஆமா. ஆ.
இப்ப நம்ம 11,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்க இந்த குட்டி எனக்கு 20,000 ரூபாய் சொன்னோம்னா அவங்களும் வாங்க மாட்டாங்க. அன்னைக்கு ரேட் எப்படியோ அது ஏத்தாப்புல வாங்குவாங்க.
ம்.
நமக்கு தேவையான ப்ராஃபிட் கிடைக்கிற மாதிரி தான் நம்ம கொடுத்துருவோம்.
அண்ணா, இவ்வளோ நேரம் உங்களோட நேரத்தை ஒதுக்கி நம்ம கேட்ட கேள்விகளுக்கு எல்லாம் அவங்க கரெக்டாக சொன்னீங்க.
சரிண்ணே.
கண்டிப்பா உங்களை பார்த்து இந்த வீடியோவை பார்த்து இன்னொருத்தர் வந்து இந்த ஆட்டுப்பண்ணை தொழிலை செய்யலாம். அந்த அளவுக்கு எல்லா கேள்விகளுக்கும் கரெக்டாக பதில் சொல்லிட்டீங்க.
சரிண்ணே,
கண்டிப்பா இது இன்னொருத்தருக்கு வந்து கண்டிப்பா பாடமா இருக்கும்.
பயனுள்ளதா இருக்கட்டும். கண்டிப்பாண்ணே, பாடமா இருக்கட்டும் கண்டிப்பா.
இந்த படம் வந்து ஒரு பாடமா இருக்கும். சரி, ரொம்ப நன்றி.
சரி, ரொம்ப நன்றிண்ணே.